வரலாறு காணாத கனமழை மறுபடியும் தமிழ்நாட்டுல வரப்போகுதுங்க. போன வருஷம் டிசம்பர் மாதத்துல அவ்வளவு மழை பொழிவு கடலோர மாவட்டத்துல பார்த்தோம். சென்னைலாம் வெள்ளத்துல மூழ்கி போச்சு. மறுபடியும் அந்த மாதிரி ஒரு மழை வருமா அப்படின்னு சொல்லி தான் பலரும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா எப்படிப்பட்ட மழை பொழிவு வரப்போகுது, எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகும், எந்த மாவட்டம் பாதிக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். தயவு செஞ்சு எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய பெரும் வெள்ளத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். எந்தெந்த தேதியில இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவெல்லாம் வரப்போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போறோம். தொடர்ந்து உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்களும் மறக்காம லைக் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை தீவிரமாக தொடங்கியாச்சுங்க. கடந்த வாரத்துல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, எங்க ஊர்ல சரியா மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரத்துல பலரும் கமெண்ட்ல போட்டிருக்காங்க, மிக மிக அருமையான மழை பொழிவு எங்க மாவட்டத்துல பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முதலாவதாக நிறைய இடங்கள்ல கனமழை வந்தாச்சு. தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே நிறைய மழை கிடைக்குங்கிறத ஏப்ரல் மாதத்திலேயே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். மார்ச் ஏப்ரல் போல இந்த மே மாதத்தை நினைச்சிடாதீங்க. மே மாதம் ரொம்ப கடுமையான மழையுடைய மாதம் சொல்லி கடந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போலவே பயங்கரமான மழை வந்திருக்கு தமிழ்நாட்டுல. அதிலும் குறிப்பா இந்த கோவை மாவட்டத்திலும் மிக தீவிரமான மழை பொழிவுங்க. நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில தினந்தோறும் மழை பொழிவு அப்படிங்கிறது இப்போ தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சில நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம் போல காணப்பட்டாலும் திடீரென அந்த மழை பொழிவினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க முடியுது கோயம்புத்தூர் மாவட்டத்துலலாம். இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு மழை முடிஞ்சிருச்சா அவ்வளோதானா, சரி கோயம்புத்தூர்ல எங்களுக்கு நிறைய இடங்கள்ல மழை வந்துச்சு அவ்வளோதானா, இதோட மழை முடியுதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இனிமே தான் நமக்கு மழையே இன்னும் தீவிரமா இருக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி 5 மாவட்டங்களும் அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள், இந்த மாதம் முடிகிற வரைக்குமே கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதம் முடிகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவை சந்திக்க போது. மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள்லாம் ரொம்ப ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட போகுது. உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா பொதுவா கன்னியாகுமரி மாவட்டத்துல எங்களுக்கு மழையெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. காலை நேரங்கள்லாம் மழை வந்துகிட்டு இருக்கு. இரணியல் குளச்சல்லாம் காலை நேரம் மழை பொழிவெல்லாம் பதிவாகிட்டு இருக்கு. சில இடங்கள்ல மதிய நேரங்கள்ல கூட நமக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மழை வாய்ப்பை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலை மற்றும் மதியம் நேரங்கள்ல நமக்கு மாற்றம் இருந்தாலும் மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் நல்ல ஒரு கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதே போல தென்காசி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் படிப்படியாக கனமழை தீவிரமடையும். இனிமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தேனி மாவட்டத்துல எங்களுக்கு மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி, ஏன்னா நம்ம எந்த ஒரு ஊரையும் நம்ம குறிப்பிட விரும்பல. ஏன் தேனி, தென்காசின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த பகுதிகள் முழுவதுமாக, அதாவது மாவட்டம் முழுவதுமாகவே இந்த கனமழை வந்து தீவிரமாக போகுது அப்படிங்கிறதுனால தேனி மாவட்டங்கள்ல போடிநாயக்கனூர், கம்பம் இது போன்ற பகுதிகளில் மட்டும்தான் மழை இருக்கும். மற்ற இடங்கள்ல மழை இல்லை அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மாவட்டம் முழுவதும் மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டம் அப்படின்னாலே எல்லாமே அடங்கும். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், காரமடை, பல பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு என அனைத்து இடங்களுக்கும் நமக்கு கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். ஏற்கனவே கடந்த நாட்கள்ல பொள்ளாச்சியில பெய்த மழையினால ரொம்ப நிறைய பேர் வந்து சந்தோஷப்பட்டிருந்தாங்க, செம்ம மழை எங்க ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதே போலதாங்க அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பலத்த மழை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் உங்களுடைய மாவட்டத்தின் பேரை நீங்க நேற்றைக்கு தெரியப்படுத்தியிருந்தீங்க. எந்தெந்த மாவட்டத்துல வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் இருக்க போகுதுன்னு கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா? கண்டிப்பா இருக்கு. இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில ரெட் அலர்ட் கண்டிப்பாக உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மிக கடுமையா பாதிக்கப்படும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதாங்க ஆகணும். நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கு. வெயிலுடைய தாக்கமும் கொஞ்சம் கணிசமா குறைய தொடங்கியிருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் முழுவதுமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்திலலாம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிக்கும். படிப்படியாக இந்த கனமழையினுடைய தீவிரத்தையும் நாளுக்கு நாள் நீங்க அதிகரிக்கிறத பார்க்க போறீங்க. இன்னும் சில பேர் சொல்லியிருந்தீங்க, எங்க தென் மாவட்டத்துல எங்க பக்கத்து ஊர்ல சம மழை வந்திருக்கு, ஆனா எங்க ஊர்ல பார்த்தா ஒரு சொட்டு கூட மழை வரல அப்படின்லாம் சொல்றீங்க. அதுதான், மழை வந்து சில மாவட்டத்துல பகுதியா பதிவாயிருக்கு. ஆனா தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் மழை பகுதியா பதிவாச்சோ கவலைப்பட தேவையில்ல. மாவட்டம் முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கிறோம். தேதிகள் அறிவிப்பு கொடுத்தாச்சு. தேதிகள் அறிவிப்பு ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். நாளை முதல் நமக்கு நிறைய மாவட்டங்கள் இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. நாளை முதல் மேலும் படிப்படியாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. குறிப்பாக மே 18, 19, 20, மே 18 முதல் 20 வரை இருக்கக்கூடிய தேதிகள் தான் மிக கனமழை முதல் அதி கனமழை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுது. அதனால அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு வார காலமும் இந்த மே 25 வரைக்குமே நீங்க உஷாராகவே இருங்க. தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நிறைய மழை பொழிவுகள் கண்டிப்பா பதிவாகிறோம். எத்தனை சென்டிமீட்டர் நாங்க எதிர்பார்க்கலாம் அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. இந்த மே 18ல இருந்து 25 இந்த தேதிகளுக்குள்ள கிட்டத்தட்ட நமக்கு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள், அனைத்து மாவட்டங்கள் கிடையாது, ஒரு சில மாவட்டங்களை உறுதியாக எதிர்பார்க்க முடியும். மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் இந்த அதிகப்படியான மழை பொழிவை சந்திக்கும். சரி, இங்க மட்டும்தான் மழை வருமா? ஏன் எங்க சென்னை பக்கம்லாம் மழை வராதா? டெல்டா மாவட்டத்துக்கெல்லாம் மழை வராதா? அங்கெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா அப்படிலாம் கேக்குறீங்க.
நம்ம வந்து எல்லா மாவட்டத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்காததுனால அவங்க சென்னை பத்தி பேசுறத அவங்களால கேட்க முடியல. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நிச்சயமா நமக்கு சென்னைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் சொல்லுங்க, கடலோர மாவட்டங்கள் பத்தி நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுல இப்போ முதலாவது பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள் தாங்க. ரொம்ப ரொம்ப கடுமையான பாதிப்புகள் நாகை மாவட்டத்துல இருக்கும். எப்படி நம்ம நீலகிரி, கோயம்புத்தூர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அதே போல நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் மிக கனமழை உறுதியாகியிருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. டெல்டா மாவட்டம் தானே, நம்ம வந்து வட தமிழக கடலோர பகுதிகளில் தானே இருக்கோம், நமக்கெல்லாம் ஒன்றும் பெருசா மழை வராது, கோயம்புத்தூர் பக்கம்தான் மழை வரும், நீலகிரி பக்கம்தான் மழை வரும்னு சொல்லி தப்பா நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு தான் நிறைய மழை வாய்ப்புகள் இன்னும் அதிகமா இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வருகிற மே 17 முதல் 22 வரை இந்த காலகட்டங்களுக்குள்ள கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். டெல்டா மாவட்டத்துல மழை தொடங்கியாச்சு. இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இதை விட மேலும் கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆகவே தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மட்டும் நமக்கு மழை வாய்ப்பு கிடையாது. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் கண்டிப்பா கனமழை இருக்குங்கிறத நினைவில் கொள்ளுங்க. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பகல் நேரங்கள் கூட நமக்கு மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்கலாம். காலை நேரங்கள், பகல் நேரங்கள் கூட சட்டென்று மழை பொழிவுகள் அதிகரிக்க தொடங்கும். பகல் 12 மணிக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களிலும் பரவலாக ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். இப்போ இவ்வளவு மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள், ரொம்ப நாளா மழையே இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தான் நம்ம சொல்லி ஆகணும். பெருசா ஒன்றும் மழை இது வரைக்கும் வரல. அவ்வளோதான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழையில தான் மழை வரப்போகுது, தென்மேற்கு பருவமழையெல்லாம் மழை இருக்காதுன்னா நினைச்சிடாதீங்க. வரக்கூடிய மே 20லிருந்து 30க்குள்ள இந்த தேதிகளில் நமக்கு மழை பொழிவுகள் சென்னையில நமக்கு படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். காலை நேரங்கள் மற்றும் பகல் நேரங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். சில நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் இனி வரும் நாட்களில் வெயிலுடைய தாக்கம் குறைந்து கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் பதிவாகும். ஏன்னா அடுத்து வரும் நாட்களில் வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது ஒன்று உருவாக போகுதுங்க. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால தொடர்ந்து கடலோர மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கு. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவிற்கு நல்ல ஒரு கன முதல் மிக கனமழையாக இருக்கும். மழை போதும் என்கிற அளவுக்கு தான் மழை வாய்ப்பு நமக்கு இருக்கு. 100%க்கும் மேலாக, அதாவது பெய்யக்கூடிய சராசரியான மழை பொழிவை விட அதிகமான மழை பொழிவு தான் நம்ம தமிழ்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்குங்க. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கோ 2 மடங்கு மழை சொல்லியிருக்கிறோம். அதே போலதான் மழையே எங்களுக்கு வேணாம், மழை போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் மழை வாய்ப்புகளும் அதிகமாக வரக்கூடிய நாட்கள்ல பதிவாகுங்கிறத இந்த நேரத்துல நம்ம பதிவு செய்றோம். அடுத்ததாக நம்ம உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் பத்தி நம்ம ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னமும் திருப்பூர்ல சரியா மழை வரல, ஈரோடுல மழை வரல, அப்புறம் நாமக்கல், கரூர்ல எல்லா ஊர்லயும் எல்லா மாவட்டத்திலயும் எங்க அருகாமையில இருக்க கோயம்புத்தூர்ல நல்லா மழை வருது. ஆனா திருப்பூர்ல என்னன்னா மழையே காணோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. இந்த திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல்ல மழை வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் மழை பெய்கிறது இல்ல. கொஞ்ச இடத்துல மழை பதிவாகிட்டு கொஞ்ச இடத்துல மழை பெய்யாம போகுது. அந்த பெய்யாம இருக்கிற பகுதிகள்ல இருந்து தான் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, எங்க ஊர்ல சரியா மழை வரல, கரூர்ல, திருப்பூர்ல எங்களுக்கு வந்து சரியா மழை வரலன்னு. ஆனா உங்க மாவட்டத்துல மழை வருகிறது. ஆனா உங்க பகுதிகள்ல மழை வராம ஏதாச்சும் வேறொரு சில இடங்கள்ல நமக்கு மழை பதிவாகிட்டு பகுதியாக மழை பெய்து விட்டு போகிறது. ஆனா இந்த நிலைமை முடிவுக்கு வரப்போகுதுங்கிறதான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்க ஊர்ல மழையே வரலனாலும் 10 நாளைக்கு ஒரு வாட்டி தான் ப்ரோ மழையே வருது, இல்ல ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் உங்க ஊர்ல மழையே வருது அப்படின்னாலும் வரக்கூடிய இந்த மே மாதங்கள் கடைசி 10 நாட்கள்ல நிச்சயமா கனமழை வந்து சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல தீவிரமாகும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரே நேரத்துல 38 மாவட்டத்திலையும் எங்களுக்கு வந்து மிக கனமழை வரணும்னா அது சாத்தியம் கிடையாது. ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலும் தமிழ்நாட்டுல ஒரு இடம் ஒரு இன்ச்சு கூட விடாம எல்லா இடத்துலயும் மழை வரணும்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொறுமையாக இருங்க. நாளுக்கு நாள் மழை வாய்ப்புகள் அதிகரிக்குது. எந்தெந்த மாவட்டத்துல இன்னும் சரிவர மழை பற்றாக்குறையா இருக்கோ அந்தந்த பகுதிகளுக்கு தான் நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமா இருக்கும். திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. ஏன்னா உங்க ஊர்ல தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க சரியா மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க உறுதியான மழை உண்டு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் அவ்வப்போது இடைப்பட்ட நாட்கள்ல மழை வந்துட்டு தான் இருந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்ல இந்த மே மாதத்துல சுத்தமா மழையே இல்லை அப்படிலாம் சொல்லவே முடியாது. கண்டிப்பா சொல்ல முடியாது. மழை வந்திருக்கு. தருமபுரி மாவட்டத்துல இந்த மே மாதங்கள்ல மழை வந்திருக்கு. ஆனா அது எங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அவ்வப்போது இந்த தேன்கனி கோட்டையெல்லாம் மழை வந்திருக்கு. தேன்கனி கோட்டை, ஒசூர்லலாம் மழை வந்திருக்கு. இருந்தாலும் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு மழை வேணும். ஒரு சில இடங்கள் மட்டும்தான் மழை வந்துச்சு. இன்னும் எங்களுக்கு மாவட்டம் முழுவதும் நிறைய மழை வாய்ப்பு வேணும்னு சொல்லி கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நீங்க கேட்டதுக்கும் மேலான மழை பொழிவு தான் வரப்போகுது இந்த உள் மாவட்டத்துல. அப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை என்னங்க ஆச்சு? திருவண்ணாமலை என்னங்க ஆச்சு? மழை வருமா வராதா? எங்க நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்குன்னு வேற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. திருவண்ணாமலை மாவட்டம் பல பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். ஏன்னா உள் மாவட்டத்துல வந்து இருக்கிறதுலேயே தமிழ்நாட்டுல இந்த வருஷம் அதிகமான வெப்பம் பதிவாச்சு அப்படின்னா உள் மாவட்டங்கள் தான் சொல்லியே ஆகணும். இந்த வேலூர்லேருந்து சேலம் வரை இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டங்கள் ஏற்கனவே கீழ்பெண்ணாத்தூர்லாம் கடந்த நாட்களில் 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மழையெல்லாம் வந்திருக்கு. மழை வராம கிடையாது.
திருவண்ணாமலையில மழை பெய்திருக்கு. ஆனா அது வந்து நிறைய பேர் வந்து ஏதோ 10 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறை அப்படிதான் எங்க ஊர்ல மழை வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே முடிவுக்கு வந்து நாளுக்கு நாள் மழை வாய்ப்புகள் உள் மாவட்டங்களிலும் அதிகரிக்கும். ஒருவேளை இன்றைக்கு மழை பொழிவுகள் ஒரு சில இடங்களில் பதிவாகாவிட்டாலும் வரும் நாட்கள்ல உங்களுக்கு தீவிரமாகும். அதாவது நம்ம தேதிகள் நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த மே 16ல இருந்து 26 இந்த 10 நாட்களுக்குள்ள இந்த உள் மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை எல்லாமே பதிவாகிரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல ஒரு தீவிர கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்த்துள்ள நண்பர்களே. தொடர்ந்து வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவும் தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொடர்ந்து எச்சரிக்கையா இருங்க. இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், தென் மாவட்டங்கள் உங்களுக்கு தான் ரொம்ப எச்சரிக்கை. இரவு, நள்ளிரவு, அதிகாலை, சில இடங்களில் காலை நேரங்கள், பகல் நேரங்களில் கூட இனிமே மழை வர ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்களில் பகலிலும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய பெருமழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும்.